Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில வெற்றி அட வெற்றி அடையணும், தடைகளை நீங்கி thadaigal நீங்கி நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா ஆரஞ்சு மிட்டாய் அப்படிங்கிறத பயன்படுத்துங்க. பார்க்குற இடங்கள்ல எல்லாம் ஆரஞ்சு மிட்டாய் எல்லாருக்கும் கொடுங்க. இதுல இன்னும் ஒரு படி மேல நீங்க வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா எறும்புகளுக்கு ஆரஞ்சு மிட்டாய். எறும்புகள் அப்படின்னா சித்தர்கள், எறும்புகள்னா கேது. எறும்போட வாழ்க்கைய நம்ம வாழ்க்கையில பயன்படு எப்படின்னா ஒருத்தர் ரோடு போட்டு லைனா போனாங்களா அவங்க பின்னாடியே போகும். அதெல்லாம் நல்ல பழக்க வழக்கங்கள். ஒருத்தர் நல்ல வழி காட்டுறாங்க அப்படின்னா அந்த வழியில நம்ம பயணிக்கணும். அது போலவே இந்த எறும்புகளுக்கு ஆரஞ்சு மிட்டாய் போடுறது இன்னும் உங்களுக்கு பெரும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதனால நீங்களும் ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிடுங்க, ஒவ்வொரு நாளும் பாக்குறவங்களுக்கு எல்லாம் கொடுங்க. அது போலவே எறும்புகளுக்கு ஆரஞ்சு மிட்டாய் போடுங்க. ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் அதிகமா பயன்படுத்த ஆரம்பிங்க. நீங்களே பாருங்க, ஆரஞ்சு கலர் பயன்படுத்தினாலதான் பெருமளவுல வெற்றி அடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சொல்லலாம். அதனால வந்து நீங்க இந்த இதை ஒரு உதாரணமா வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஞாபகம் வரணுங்கிறதுக்காக சொல்றேன். அதனால இந்த ஆரஞ்சு கலரை அடிக்கடி பயன்படுத்துங்க. கோவில்களுக்கெல்லாம் போனா கூட ஆரஞ்சு கலர் வேஷ்டி கட்டுங்க. ஏன்னா மூலாதார சக்கரத்துல இருக்கிற கலர் வந்து ஆரஞ்சு, சிகப்பு, வெள்ளை, பச்சை, இந்த நாலு நிறங்கள் மூலாதார சக்கரத்துல இருக்கு. அப்ப அந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணி விட்டா பணவரவு அதிகமாகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.